இந்த ஆண்டு நடைபெறப்போகிற பணிகளுக்காக சட்டமன்றத்தில் இந்த துறையின் சார்பாக என்னென்ன பணிகளை தேவை என்பதை கண்டறிந்து அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள், வணக்கத்துக்குரிய மேயர் மற்றும் நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் என்று அனைவரையும் அனைவருக்குமே கேட்டு அதுபோல திட்டங்களை தீட்டுவதற்காக இப்போது கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. அது விரைவிலே அது நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்க?
இப்படியே பேசுங்க, இப்படி எடுத்துக்கணும். மைக்ல இல்ல எக்கோ வருது.
சரி விடுங்க, நான் என்ன கேட்கணும்?
இந்த வருடத்துக்கு இந்த ஆறு சதவீதம் வரி உயர்வு சொல்லியிருக்கீங்களா, அது இப்ப என்ன அமல்படுத்த போறோமா, என்ன பிளான்ல இருக்கு?
இல்லைங்க, ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, சட்டமாக்கப்பட்டது. பதினைந்து ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் இருக்கிற வரி உறை வரியெல்லாம் ஒரே தடவையிலே பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் என்று வரி உயர்த்துவதை மாற்றாக ஒன்றிய அரசு எங்களுக்கு ஆண்டுதோறும் நீங்கள் வரி உயர்வு தந்தால்தான் ஒன்றிய அரசிலிருந்து எங்களுக்கு நிதி தரப்படும் என்பதை அவர்கள் அறிவித்ததன் பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஒரு இடத்திலிருந்து ஆறு சதவீதம் மட்டுமே தான் வரி உயர்வு தர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆறு சதவீதம் என்பது உயர்வாக இருக்கும். மழை வெள்ள காலங்களில் அதையும் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே பாதிக்கப்படுகின்ற போது அந்த வரி உயர்வு இருக்காது, பாதிக்கப்படாத போது அந்த வரி உயர்வு இருக்கும். இப்போது கூடுதலாக ட்ரோன் சர்வே எடுத்து ஒவ்வொரு கட்டிடத்தையும் அளந்து அந்த கட்டிடத்தின் நீள அளவுக்கு ஏற்ப வரி உயர்வு போடப்பட்டது. அதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வரி உயர்வு தேவையில்லை, நிறுத்தி வையுங்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே ட்ரோன் சர்வே இல்லை, வரி உயர்வு என்பது சட்டமன்றத்தில் அறிவித்த அந்த ஆறு சதவீதம் மட்டும்தான் இருக்குமே தவிர மேற்கொண்டு எதுவும் இருக்காது. அதுதான் விஷயம்.
சார், வரி விதிப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு மாதிரியும் மாடிக்கு ஒரு மாதிரி முன்னாடி இருந்தது சார். இப்போ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. கீழே என்ன இருக்கோ அதே தான் சிபிசி மேலேயும் இருக்கு.
நீங்கள் நீங்கள் சட்டமன்றத்தில் சட்டமாகவே நிறைவேற்றிருக்கிறோம். ஐநூறு சதுரடிக்கு இருபத்தஞ்சி சதவீதம் மட்டுமே வரி உயர்வு. ஐநூறிலிருந்து எழுநூற்றம்பது சதுரடிக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் வரி உயர்வு. ஏழ்நூறு சதுரடிக்கு மேல் ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு ஐம்பது சதவீதம் வரி உயர்வு. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிக்கு மேல் தான் வரி உயர்வு கூடுதலாகப்பட்டது. அனைத்து அதுதான் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. எப்போவுமே வரி உயர்வு வரி என்பது ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருந்தால் கீழே மேல் தளம் கீழ்த்தளம் என்று சேர்ந்து தான் இருக்குமே தவிர தனித்தனியாக இருக்காது.
ஆனா கூடுதல் வரி தான் வசூலிக்கிறாங்கன்ற எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை, அவங்க எதிர்கட்சி தலைவர் சொல் நாம தலைவர் முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டாங்க.
இல்ல, குடியிருப்பாளர்களும் அதை போன முறை அப்படிதான் கட்டியிருக்கோம், இந்த முறை அதே கட்டுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதே தான் கட்டுவாங்க, அதே தான் கட்டுவாங்க
கூடுதலாக தான் வசூலிக்கிற மாதிரி சொல்றாங்க குடியிருப்பாளர்கள்.
சார். ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் கூட வருங்க. அந்த ஆறு
இல்ல, போன முறை ஆயிரம் ரூபாய் கட்டினாங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறு கட்டுறேன்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏங்க அதுதானே வரும், அப்படி தானே வரும்.
அதை தான் சார், நீங்க இப்போ கூடுதலாக வசூலிக்க வேணாம்னு சொல்றீங்க. பதினஞ்சு பர்சன்ட் இல்லாம ஆறு பர்சன்ட்
ஏங்க அது அதாவது ட்ரோன் சர்வே எடுத்து ஒரு முப்ப ஒரு மூவாயிரம் கட்டினவங்களுக்குலாம் எழுபதாயிரம் அறுபதாயிரம் வந்துருச்சு. அந்த உள்ள அளவு எடுக்கும்போது அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
குப்பை வரி இந்த வருஷத்துல இருந்து கடந்த ஆண்டு பழைய வரி வாங்க வேணாம் சொன்னீங்க. இப்போ ஏற்கனவே கட்டாதவங்களுக்கு அது என்ன?
இல்லை, அதை சேர்த்து தான் வசூல் பண்ணுவோம்.
ஆ இல்லை, இந்த வருஷத்துல இருந்து பழைய வரி வாங்க வேணாம், இந்த வருஷத்துக்கு
ஏங்க குப்பை வரி வந்து குப்பை வரி போட்ட போது கடந்த ரெட்டா சபைட்டு கொடுத்து ஆறு வருஷத்துக்கு முன்னால் இருந்து கேட்டாங்க. அதெல்லாம் கேட்காத, இந்த வருஷம் மட்டும் கேளுங்க, இந்த வருஷத்துலேருந்து அதை எடுங்கன்னு சொல்லிடுவோம்.
அவ பழைய
பழைய இது அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான், கொடுத்தா கட்டிக்குவான், அவ்வளோதான். வணக்கம்.
இப்ப பல இடங்கள்ல அந்த நாய்களும் அந்த மாடும் பெரிய தொல்லையா இருக்கு.
அதை தான் பூரா பாராளுமன்ற நீங்கள் தான் பத்திரிகைக்காரங்க தான் எழுதணும்.
இல்ல,
எங்களுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நாய்களை பிடிக்கிறதுக்கோ மாடுகளை பிடிச்சி இப்போ பவுண்டில் அடைச்சிருவான். நாயை பிடிச்சி பவுண்டில் அடைக்க க கருத்தடை பண்ணி அது உடம்பு சரியாகி திருப்பி அதே இடத்துல கொண்டு விடணும். அப்படி இல்லைன்னா அவங்க பிடிக்கிறவங்க பேரில் ஜெயிலுக்கு போகணுன்னு இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், நீங்கள் மேலே சட்டம் வந்து பார்லிமெண்ட்டில் எங்களுக்கு ஒரு சட்டம் நிறைவேற்றி கொடுங்க, எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது, நாய் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
உயிரிழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் இப்போ அது நீ பண்ண வழி இல்லை, சட்டத்தில் இடம் இல்லை, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு, நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ஒவ்வொரு நாளும் உயிரிழப்புகள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இப்ப நீ சென்னையில வந்து அந்த சாலை ஓரங்கள்ல வந்து ஒரு அமைப்பு மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அது
இப்போ அது மாதிரி தமிழகம் முழுக்க பண்றதுக்கான வாய்ப்பு உண்டா?
எல்லா இடத்துலையும் நேற்று பேசுன இடத்துல பூரா பான நகராட்சியில் ஒரு தனி இடம் ஒதுக்குங்க, அதை பிடிச்சி கொண்டு அங்கே வைங்கன்னு சொல்லியிருக்கான், பிடிச்சி கொண்டு வைக்க சொல்லியிருக்கான். ஆ
சார், நாலு ஆண்டுகள்ல நம்ம துறையில எவ்வளவு சார் செலவழிச்சிருக்கோம் அந்த சாலைகளுக்கு இது பண்றதுக்காக?
மாநகராட்சியில முக்கியமா மாநகராட்சியில பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் ஒரு வருட காலம் ஐயா உங்களுக்கான ஓய்வூதிய பலன்களை கிடைக்கலன்னு சொல்றாங்க. அது என்ன காரணம்?
அல்ல, அதெல்லாம் எனக்கு தெரிய, நீங்கள் குறிப்பிட்டு சொன்னால் நான் உடனே தர சொல்கிறேன். நாலாண்டு காலத்தில் நாலாண்டு காலத்தில் ஓ
திருச்சியிலேயே ஒரு ஐம்பது பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, திருச்சி மாநகராட்சியிலே.
அதெல்லாம் பார்த்துறேன். நாலாண்டு காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சியிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு இருபத்தி நாலாயிரம் கோடி, மூன்று ஆண்டுகளுக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் கோடி, இந்த ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முடிந்து இந்த ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க.
சார், ஸ்மார்ட் சிட்டி ஃபண்டெல்லாம் மத்திய அரசுல இருந்து உங்களுக்கு நிதி சரியா வந்துட்டு இருக்கா?
இல்லை இல்லை, ஸ்மார்ட் சிட்டி முடிஞ்சு போச்சு எல்லாமே. புது திட்டம் அடுத்த திட்டம் போட்டாங்க, ஸ்மார்ட் சிட்டிலாம் முடிஞ்சிருச்சு.
அந்த மெட்ரோ மெட்ரோ திட்டங்கள் வந்து இப்போ வந்து திருச்சிக்கு வந்து காலதாமதம் ஆகுது, கோயம்புத்தூர்ல தான் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதோட உண்மை என்ன?
எல்லாம் ஒன்றும் இல்லை, எழுநூற்றம்பது கோடி பத்திரிகையெல்லாம் போட்டு எழுநூற்றம்பது கோடி ஆய்வுக்காக ஒதுக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்களே.
இல்ல, நீங்க உங்களுடைய கருத்து.
இல்ல, பேரவையில் அறிவிக்கும் போது மதுரையும் கோவையும் சொல்றாங்க, ஆனா திருச்சியை மட்டும் விட்டுட்டு கோயம்புத்தூர் அமைச்சர் சொல்றாங்க.
இந்த வருஷம் அறிவிக்கிறேன், இந்த வருஷம் அறிவிக்கிறேன்.